Hello friends, welcome to Home Food Tamil. Friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் வாங்குற துவரம் பருப்பு மட்டுமே போதுங்க. ரொம்ப ரொம்ப குயிக்காக நல்லா டேஸ்டியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் நான் என்னென்ன பொருள்லாம் சேர்த்துக்குன்னு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டேஸ்டியான ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஒரு டம்ளர் அளவுக்கு ரேஷன் கடையில் வாங்கின துவரம் பருப்பு வந்து எடுத்துக்கலாங்க. இந்த துவரம் பருப்பில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஸ்ட்டு இதெல்லாம் இருக்கும், நல்லா சுத்தமாக புடச்சிட்டு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ ரேஷன் கடையில் வாங்கினா அந்த துவரம் பருப்பில் லேசாக ஸ்மெல் இருக்கும் பாருங்கள். ஒரு தடவை நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாங்க. அடிக்கடி வந்து கழுவவே கூடாது. அந்த ஃபஸ்ட்டு தடவை தண்ணி ஊற்றி கழுவும் போது நல்லா பருப்பு வந்து தேய்ச்சி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இந்த துவரம் பருப்பை நல்லா கழுவிட்டு இந்த ரெசிபி செய்யும்போது சுத்தமாக அந்த துவரம் பருப்பில் இருக்க ஸ்மெல் வந்து வரவே வராதுங்க. இப்போ ஒரு தடவை நல்லா கழுவிட்டு அழுக்கு தண்ணியை வந்து கீழே ஊற்றிடலாங்க. திரும்ப கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 4 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். 2 பல்லு அளவுக்கு பூண்டு வந்து தோல் உரிக்காமல் சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த துவரம் பருப்பை ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. துவரம் பருப்பை ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. 2 மணி நேரம் இந்த பருப்பு வந்து ஊறினா போதும். திரும்ப மாவு அரைச்சதுக்கப்புறம் புளிக்க வைக்கலாம் தேவையே இல்லை. இட்லி தோசைக்கெல்லாம் மாவு இல்லாத டைமில் இதுமாதிரி ரேஷன் கடையில் வாங்கினா துவரம் பருப்பை 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு நல்லா சூப்பராக குயிக்காக செய்யக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் ரெசிபி வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க. இப்போ 2 மணி நேரம் ஆனதும் அந்த துவரம் பருப்பு, வரமிளகாய், பூண்டு எல்லாமே நல்லா வந்து ஊறி வந்துருச்சுங்க. அந்த துவரம் பருப்பு ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட்டாக கீழே ஊற்ற வேணாம். அந்த தண்ணியிலேருந்து அந்த துவரம் பருப்பு, வரமிளகாய், பூண்டு எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா துவரம் பருப்பில் நல்லா ஈரப்பதம் வந்து அப்படியே இருக்கும். தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த துவரம் பருப்பு ஊற வச்ச தண்ணியை ஊற்றி நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அந்த துவரம் பருப்பை அரைக்கும் போது தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு அந்த துவரம் பருப்பு ஊற வச்ச தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. நீங்கள் அடை தோசைக்கு மாவு அரைக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டியில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா திக்கான மாவாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நல்லா மெலிசான தோசையாக வந்து ஊற்ற போகிறேங்க. அதனால் மாவு வந்து தண்ணி பதமாக நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறேன். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ அந்த மாவு வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த டைம் உப்பு எதுவும் பத்தலைன்னா தூள் உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தோசை நல்லா டேஸ்ட் கொடுக்கறதுக்காக ஒரு 3 கொத்தளவு கருவேப்பிலை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு கொத்தமல்லி தழை, இதில் எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயத்தை நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறம் கேரட் துருவல், அப்புறம் முருங்கைக்கீரை இது மாதிரிலாம் வந்து சேர்த்து நீங்கள் வந்து ஊற்றிக்கலாங்க. இப்போ அந்த மாவு வந்து நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறம் இப்போ தோசைக்கல் நல்லா சூடானதும் ஒரு 2 கரண்டி அளவுக்கு மாவு வந்து எடுத்து ஊற்றிக்கலாங்க. இப்போ இந்த தோசை பார்த்தீங்கன்னா நல்லா மெலிசாவே ஊற்றி காமிச்சிருக்கேன். கொஞ்சம் கூட மற்ற பொருட்கள் எதுவுமே சேர்க்கவே தேவையில்லை. ரேஷன் கடையில் வாங்குற துவரம் பருப்பு மட்டுமே பயன்படுத்தி எந்த அளவுக்கு நல்லா மெலிசான தோசையை வந்து ஊற்ற முடியுது பாருங்கள். நல்லா மெலிசாவே ஊற்றி காமிச்சிருக்கேன். இந்த தோசை வந்து கொஞ்சம் கூட பிஞ்சு போகாது, நல்லா சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இந்த தோசையை பார்த்தீங்கன்னா நீங்கள் அடை தோசை மாதிரி கூட கொஞ்சம் மாவு வந்து கம்மியாக ஊற்றிட்டு அதை மொத்தமாக அந்த தோசை ஊற்றினா அடை தோசை மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். இதுமாதிரி நல்லா மெலிசான தோசையாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த தோசை பார்த்திங்கன்னா வெளியே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக சின்ன குழந்தைங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ அந்த தோசையை பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கட்டும் இது மாதிரி வேக வச்சும் வந்து எடுத்துக்கலாங்க. ஒரு சைடு மட்டும் வேக வச்சு நல்லா மொறு மொறுன்னு தோசை அது மாதிரி கூட வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ கொஞ்சம் கூட அந்த மாவு வந்து தோசைக்கல்லில் ஒட்டாமல் தோசையும் வந்து பிஞ்சு போகாமல் எந்த அளவுக்கு நல்லா மெலிசாக மாவு ஊற்றும் போதே எடுக்கிறதுக்கு நல்லா சூப்பராக வருது பாருங்கள். இந்த மாவு வந்து அரைச்சதுமே குயிக்கான தோசை வந்து ரெடி பண்ணிடலாங்க. 2 மணி நேரம் அந்த துவரம் பருப்பு ஊறினா போதும். மாவு வந்து புளிக்க வைக்காமல் நல்லா குயிக்காக டேஸ்டியான தோசை வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இந்த தோசை பார்த்தீங்கன்னா வெளியே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ அந்த தோசையை நான் பிச்சும் காமிக்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டான தோசையாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக யாருமே நம்பவே மாட்டாங்க. ரேஷன் கடையில் வாங்கின துவரம் பருப்பில் தான் அந்த தோசை வந்து செஞ்சோம்னு சுத்தமாக அந்த ஸ்மெல் எதுவுமே இருக்கவே இருக்காதுங்க. நல்லா டேஸ்டியான நல்லா சூப்பரான தோசையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் இந்த டேஸ்டியான தோசை ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you so much.